கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த நாளிலே நமக்கு ஜீவனை கொடுத்து ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்து அவருடைய வார்த்தை கேட்கும்படியாய் தேவன் பாராட்டி அந்த பெரிய நன்மையான காரியங்களுக்காய் கிருபைகளுக்காய் கொடான கொடி நன்றி செலுத்துவோம். இந்த வருடத்தினுடைய துவக்கத்தை கண்ட அநேகர் இந்த வருடத்தினுடைய கடைசி மாதத்தை காணாதபடிக்கு எத்தனையோ விதமான மரணங்கள், பலவீனங்கள், ஆபத்து விபத்துகளை பார்க்கிறோம். ஆனாலும் தேவனுடைய பெரிய கிருபையின் நிமித்தமாய் நம்மளை உயிரோடு கூட பாதுகாத்து இந்த நாளிலே ஜீவனை கொடுத்து அவருடைய வார்த்தை கேட்கும்படியாகவும் இந்த புதிய மாதத்தில் புதிய நாளை காணும்படியாகவும் தேவன் பாராட்டின பெரிய நன்மையான காரியங்களுக்காய் கொடான கொடி நன்றி செலுத்துவோம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த வருடத்தினுடைய கடைசி மாதத்தில் முதல் நாளில் கர்த்தர் நம்மளோடு கூட வெளிப்படுத்தி பேசுகிற வார்த்தை எரேமியா நாற்பதாம் அதிகாரம் நான்காம் வசனம் இப்படி சொல்லுகிறது, நான் உன்னை பத்திரமாய் பார்த்து கொள்வேன். அவர் நமக்கு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். நான் பதினோரு மாதம் முழுவதுமாய் உன்னை வியாதியில் நான் பத்திரமாய் பார்த்து கொண்டேன். வாகனத்தில் போகும் பொழுது உன்னை பத்திரமாய் பார்த்து கொண்டேன். உன்னோட கண்ணீரின் மத்தியில் என்ன செய்வது என்று சொல்லி நீ தவித்த நேரத்தில் நான் உன்னை பத்திரமாய் பார்த்து கொண்டேன். ஊழியத்தின் பாதையில் உனக்கு விரோதமாய் எழும்பின காரியங்கள் மத்தியில் நான் உன்னை பத்திரமாய் பார்த்து கொண்டேன். உன்னுடைய வேலை கையிட்டு செய்கின்ற காரியங்களில் உனக்கு விரோதமாக எழும்பின காரியங்களின் மத்தியில் நான் உன்னை பத்திரமாய் பார்த்து கொண்டேன். எல்லா சூழ்நிலையிலையும் நான் உன் குடும்பத்தை பத்திரமாய் பார்த்து கொண்டேன், பிள்ளைகளை பத்திரமாய் பார்த்து கொண்டேன் என்று சொல்லி கர்த்தர் நம்மளை பத்திரமாய் பதினோரு மாதங்கள் முழுவதுமாய் பார்த்து கொண்டவர் சொல்லுகிறார், இந்த பனிரெண்டாவது மாதத்திலும் நான் உன்னை பத்திரமாய் பார்த்து கொள்வேன், நான் உன்னை பத்திரமாய் பார்த்து கொள்வேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த மாதத்திலும் கூட ஆவியானவர் நம்மளோடு கூட வெளிப்படுத்துகிற காரியம், எல்லா சூழ்நிலையிலையும் நான் உன்னை பத்திரமாய் பார்த்து கொள்வேன் என்று சொல்லி அவர் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். யாரை பத்திரமாய் பார்த்து கொள்ளுவார்? வேதத்தில் பார்க்கிறோம். எரேமியா பதினெட்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்தில் பார்க்கிறோம், குயவன் வனைந்து கொண்டிருக்கிற அந்த மண்பாண்டம் கெட்டு போனது தெரிஞ்சும் அதை மறுபடியும் அவர் திருத்தமாய் செய்கிறதை பார்க்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு குயவனாய் இருக்கிறார். நம்ம கெட்டு போன ஒருவேளை அந்த பதினோரு மாதம் முழுவதுமாய் நம்ம கடமைக்காய் ஜெபித்திருந்திருக்கலாம், கடமைக்காய் நம்ம வேதத்தை வாசித்திருந்திருக்கலாம், கடமைக்காய் கிறிஸ்தவர்களாய் இருந்திருக்கலாம். கர்த்தர் நம்மில் வைத்திருக்கிற நோக்கத்தை அறிந்தும் தெரிந்தும் அதை நிறைவேற்றாமல் ஏதோ கடமைக்காய் வாழ்ந்திருந்திருக்கலாம். ஒருவேளை கெட்டு போன அந்த மண்பாண்டத்தை போல இருந்திருக்கலாம். ஆனால் குயவனாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவோ நம்ம கெட்டு போயிட்டோம் என்று சொல்லி நம்மளை தூக்கி எறியாதபடிக்கு, ஒதுக்கி வைக்காதபடிக்கு, நம்மளை விட்டுட்டு போகாதபடிக்கு நம்மளை மறுபடியும் வனைந்து கொள்ளுகிற பயன்படுத்துகிற பாத்திரமாய் இந்த புதிய மாதத்தில் அவர் சொல்லுகிற காரியம், நான் உன்னை பத்திரமாய் பார்த்து கொள்வேன்.
நான் உன்னை பத்திரமாய் பார்த்து கொள்வேன் என்று சொல்லி அவர் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். எந்த பொருளை நம்ம எதை பத்திரமா பார்த்துக்கொள்வோம்? குடும்பத்தில் நம்ம பிள்ளைகளை பத்திரமா பார்த்துக்கிடுவோம். நமக்கு ஒன்றுமே இல்லாத உலக பிரயா பிரகாரமாக இருக்கிற அந்த மொபைல் ஃபோனை நம்ம உடையாமல் பத்திரமா பார்த்துக்கொள்வோம். ஏன்னா அது மூலமாக நமக்கு நிறைய பயன் இருக்குது, அது மூலமாக நிறைய நம்ம யூஸ் பண்ணுறோம்னு சொல்லி அதை பத்திரமா பார்த்துக்கொள்வோம். ஒன்றுமே இல்லாத அழிந்து போகிற உலக பிரகாரமான பொருள். ஆனால் கர்த்தர் வெளிப்படுத்துகிற காரியம், நீங்களும் நானும் அந்த மாதிரி அழிந்து போகிற பொருள் அல்ல, உடைந்து போகிற பொருள் அல்ல, உலகத்திற்குரிய பொருள் அல்ல. அவர் திருத்தமாய் செய்து குயவனாய் இருக்கிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மளை கெட்டுப்போன பாத்திரம் என்றும் அறிந்தும் நம்மளை விட்டு விடாதபடிக்கும் நம்மளை ஒதுக்கி வைக்காதபடிக்கு நம்மளை அவர் ம திருத்தமாய் மறுபடியும் உபயோகப்படுத்துகிற பயன்படுத்துகிற மண்பாண்டமாய் செய்திருக்கிறார். அப்படி செய்திருக்கிற இந்த மண்பாண்டத்தை இந்த மாதத்தில் கர்த்தர் பத்திரமாய் பாதுகாத்து அவர் நம்மையில் வைத்திருக்கிற நோக்கங்களை நிறைவேற்றுவதற்கு அவர் பத்திரமாய் பாதுகாக்க போகிறார். அவர் நம்மையில் வைத்திருக்கிற தரிசனங்களை நிறைவேற்றுவதற்கு நம்மளை பத்திரமாய் பாதுகாக்க போகிறார். இந்த மாதத்தில் எல்லாரையும் கூட கர்த்தர் ஜீவனை கொடுத்து ஆயுஸ் நாட்களை கூட்டி கொடுத்து அவர் பத்திரமாய் பாதுகாக்க வல்லவராயிருக்கிறார். அர்ப்பணித்தவர்களாய் விசுவாசித்தவர்களாய் ஜெபிக்கலாம். எங்களை அளவுக்கு அதிகமாய் நேசிக்கிறேன் அன்பு தெய்வமே, பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினால இந்த வார்த்தையை விசுவாசிக்கிற நம்புகிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் இயேசுவின் நாமத்தினாலே நீர் பத்திரமாய் பாதுகாத்துக் கொள்ள போகிற கிருபை காமக்கு நன்றி. வாகனங்களிலேயும் கையிட்டு செய்கின்ற காரியங்களிலும் ஊழியத்தின் பாதையிலும் நீர் பத்திரமாய் பாதுகாத்து ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.